சென்னை நெற்குன்றம் பகுதியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவரை சாதி ரீதியிலான வன்கொடுமை செய்து கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நெற்குன்றம் பகுதியில் பட்டியல் இனத்தை சேர்ந்த மாணவர் அங்குள்ள பள்ளி ஒன்றில் 12ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இந்த மாணவரின் பள்ளி தோழி சென்னை புளியந்தோப்பு பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் தோழியின் உறவினர்கள் புத்தகம் வேண்டும் என கூறி மாணவரை வீட்டுக்கு வரவழைத்துள்ளனர். தோழியின் தந்தையான சரவணன் மற்றும் லோகேஷ் ஆகியோர் அந்த மாணவரை சரமாரியாக தாக்கி அறையில் வைத்து பூட்டியுள்ளனர். பின்னர் மாணவரின் சட்டையை கழற்றி கொடுமைப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் கத்தியை வைத்து மாணவரின் தலையில் 3 முறை கடுமையாக தாக்கிய நிலையில் மாணவர் அலறி துடித்துள்ளார். ஆனாலும் மிருகவெறி பிடித்தது போல இரும்பு ராடை கொண்டு மாணவரை தாக்கியுள்ளனர். இதில் மாணவரின் பல் நொறுங்கி உள்ளது. பின்னர் மாணவரின் நெஞ்சில் ஏறி நின்று அடித்து கொடுமைப்படுத்தியதுடன் கை மற்றும் கால்களை அடித்து உடைத்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர் பாஜக நிர்வாகி என தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட மாணவரின் தாய் வேதனை தெரிவித்துள்ளார்.
அவங்க பெரியம்மா, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன், அவங்க பெரியம்மா பையன் எல்லாரும் கும்பலா இருந்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அடிச்சுதான் இருப்பாங்க. அவங்க இந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருக்காங்கன்னா அடிக்காம இருக்க மாட்டாங்க. அடிச்சு என் குழந்தைய தனி ரூம்ல கூட்டு போய் இந்த ரூம்ல தாப்பால் போட்டு 2 பேர், அந்த பொண்ணோட அப்பா சரவணன், அவர் வந்து பாஜகல ஏதோ பதவியில இருக்கிறாராம். அந்த பதவி இதுவா வச்சு என் குழந்தைய சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு. சரவணன்றவரும் லோகேஷ்ன்றவரும் என் குழந்தைய அடிச்சு நாசம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரூம் உள்ள தனியா கூட்டு போனாங்க இல்லையா, அங்க போய் தாப்பால் போட்டு அவங்க அப்பா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டி இருந்திருக்காரு. அந்த வேஷ்டி சட்டையை கழட்டி வச்சுட்டு டிராயர்ல கத்தி சொருவி இருந்திருக்கிறாரு. அந்த கத்தி எடுத்து என் குழந்தைய 2 முறை வெட்டி இருக்காரு. தலையில 2 முறை வெட்டி இருக்காரு. இங்க 2 தையல், இங்க 2 தையல், 2 முறை வெட்டியிருக்காரு. மூணாவது முறை வெட்டும் போது கத்தி ரெண்டா உடஞ்சு போயிட்டு என் குழந்தை மயக்க வச்சு கீழே விழுந்துட்டு இருக்குது. விழுந்தவனை விடாத மறுபடியும் தூக்கி ராடு இங்க கை முள்ள முள்ள வரும், அந்த ராடு வச்சு வாயில குத்தி இருக்கிறாங்க. இப்படி குத்தி இருக்கிறாங்க. குத்துனோன்னு என் குழந்தைக்கு 3-4 பல்லு டேமேஜ் ஆகி எல்லாம் ரத்தம் ஊற்றி இருக்குது.
கடுமையாக தாக்கப்பட்டதால் படுகாயமடைந்த மாணவர் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சாதிய வன்கொடுமையால் ஈவு இரக்கமின்றி மாணவர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.